இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை முழுவதும் ஏற்படும் ஆபத்து குறித்து எச்சரிக்கை. கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்குமறியல் நீடிப்பு. வர்த்தக நிலையம் ஒன்றில் தீப்பரவல், ஒருவர் உயிரிழப்பு. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் ரணிலிடம் கோரவில்லை சாகர காரியவசம். ரஷ்யாவிற்கு இலங்கையர்களை நாடு கடத்திய நபர் கைது, வெளியான தகவல். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையுடன் கூடிய வயிற்றுப்போக்கு அதிகரிக்கும் நிலை காணப்படுவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வெசாக் தினத்தை முன்னிட்டு நடத்தப்படும் தானசாலைகளின் போது சுத்தமான நீரை பயன்படுத்துமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மழையினால் நீர்நிலைகள் மாசுபடும் அபாயமே இதற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெசாக் போயா தினத்திற்கு முந்தைய நாள் வரை ஒவ்வொரு பொது சுகாதார பரிசோதகர் அலுவலகத்திலும் தன்சல் பதிவுகள் மேற்கொள்ளப்படும் என அவர் கூறுகின்றார். ஏனைய ஆண்டுகளை விட இந்த ஆண்டு தானசாலிகளுக்கான பதிவில் குறைபாடு உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட எட்டு சந்தேக நபர்களை எதிர்வரும் ஜூன் மாதம் மூன்றாம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கானது நேற்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் மருந்து இறக்குமதி சம்பவம் தொடர்பான வழக்கின் சந்தேக நபர்கள் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பில் மொரட்டுமுல்ல வில்லோரவத்த பிரதேசத்தில் தளபாடங்கள் மற்றும் மெத்தைகள் தயாரிக்கும் இரண்டு மாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மொரட்டுமுல்ல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர் ஐம்பத்தி ஏழு வயதுடைய பிலியந்தலை தம்பே பகுதியைச் சேர்ந்த ஹேவாவாசம் நிகால் ரஞ்சித் என்பவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த காவலாளி தீயை அணைக்க முயன்ற போது பலத்த தீக்காயங்களுக்கு உள்ளாகி கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சில மணித்தியாலங்களின் பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பொது தேர்தலை முதலில் நடத்துமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுக்கவில்லை. எனினும் பொதுஜன பெரமுனவின் விருப்பத்தை ஜனாதிபதிக்கு தெரிவித்துள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர் காரியவசம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதிகள் உறுதியாக உள்ளன. நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் முடிந்து இரண்டரை வருடங்களின் பின்னர் எந்த நேரத்திலும் அதனை கலைப்பதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உண்டு. இந்த நிலையில் பொது தேர்தலை முதலில் நடத்துமாறு கோரிக்கை எதனையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்வைக்கவில்லை என்றும், பொது தேர்தலை முதலில் நடத்துவது நல்லது என்ற கட்சியின் கருத்தை மட்டுமே தெரிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் எஞ்சிய காலத்திற்கு மாத்திரம் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க பொதுஜன பெரமுன உடன்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பின்னர் இரண்டு தரப்பிற்கும் இடையில் எந்த உடன்பாடும் இல்லை. ஜனாதிபதி பதவிக்கு மிகவும் பொருத்தமான ஒருவரை கட்சி முடிவு செய்யும். அத்துடன் தமது கட்சியிலும் பல வேட்பாளர்கள் உள்ளன. எனவே சரியான நேரத்தில் வெற்றி பெறும் வேட்பாளரை பொதுஜன பெரமுன பெயரிடும் என்றும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யாவிற்கு இலங்கையர்களை சட்டவிரோதமாக அனுப்பிய நபரொருவர் சந்தேகத்தின் பேரில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவின் ஆட்கடத்தல் மற்றும் கடல்சார் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்றுவதற்காக தெஹிவளை பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் சுமார் நூற்றி இருபது இலங்கையர்களை சுற்றுலா விசாவின் மூலம் நாடு கடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டு தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் மேலதிக விசாரணைகளின் பின்னர் இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையர்களை ரஷ்யாவிற்கு சட்டவிரோதமாக அனுப்பிய குற்றச்சாட்டில் ஏற்கனவே இராணுவ அதிகாரியொருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ரஷ்யாவுக்காக போர் புரிய சென்ற இலங்கையர்களுள் இதுவரை பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாக அரசாங்கம் அண்மையில் உறுதிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.